வணக்கம் நண்பர்களே. கிறிஸ்தவ மதத்தில் கிறிஸ்தவ மத போதனைகளின் மீது, பைபிள் வாசகங்கள் மீது, அந்த வார்த்தைகளின் மீது மக்களுக்கு அப்படி ஒரு பெரிய ஈர்ப்பு வர காரணம் என்ன? மாற்று மதத்திலிருந்து, முக்கியமாக இந்து மதத்திலிருந்து பெரும்பான்மையோர் கிறிஸ்தவ மதத்திற்கு மாறுவதற்கான அந்த அடிப்படை காரணிகள் என்ன? கிறிஸ்தவ மத பிரார்த்தனைகளில் வேறு ஏதேனும் சிறப்பு சங்கதிகள் இருக்கிறதா, சக்தி இருக்கிறதா? எப்படி அது இந்து மத சடங்குகளிலிருந்தும் இந்து மதத்தின் மேல் கொண்ட ஈர்ப்பின் காரணமாக இந்து மதத்தின் பிறப்பால் இந்துக்களாக இருந்தவர்கள் எப்படி அவ்வளவு எளிதாக இந்த இந்து மத போதனைகளை கடந்து கிறிஸ்தவத்துக்குள் நுழைந்து விடுகிறார்கள்? இதை பற்றி நான் அறிந்த ஒரு சிறிய ஆய்வு. இதை சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க பண்ணிக்கோங்க, நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணிக்கோங்க, பிடிச்சிருந்தா இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. கிறிஸ்தவம் எத்தனை நூற்றாண்டுகளுக்கு முன் தோற்றுவிக்கப்பட்டது, கிறிஸ்து எப்போது பிறந்தார், இந்த சங்கதி எல்லாம் எல்லாற்றுக்கும் தெரியும். இது பிரார்த்தனை வடிவமாக ஒரு மதமாக இன்னார் கூறிய கருத்துக்கள், ஜீசஸ் என்கிற அந்த இயேசு பெருமான் கூறிய கருத்துக்களாக இவர்கள் ஒரு புத்தகத்தை தொகுக்கிறார்கள். இதிலும் இரண்டு பகுதிகள் இருக்கிறது, பழைய ஏற்பாடு, புதிய ஏற்பாடு. பழைய ஏற்பாட்டில் உள்ள சங்கதிகள் அந்த நாகரிகமற்ற பண்பாடுகள் தோன்றாத காலத்தில் மனிதனுடைய செய்கைகளை குறிப்பிடுவது என்பதால் இந்த காலத்தில் அது படிப்பது பொருத்தமாக இருக்காது. ஏனென்றால் அதை வைத்துக்கொண்டு அந்த மதத்தை சிறுமைப்படுத்துவது அல்லது வாக்குவாதத்திற்கு பயன்படுத்துவதற்கு வேண்டுமானால் அதை அதில் அதை எடுத்துக்கொள்ளலாம். அதிலும் பெரும்பான்மையான பகுதிகள் அப்படி இருக்காது, ஒரு குறிப்பிட்ட பகுதிகள் பழைய ஏற்பாட்டில் அப்படி இருக்கும். சரி, புதிய ஏற்பாடு இதுதான் இயேசுனுடைய பத்து கட்டளைகளாக தொகுக்கப்படுகிறது. பைபிள் என்பது விரிவான வாழ்க்கை வரலாறு. இயேசு தோன்றிய காலத்திலிருந்து அவர் எப்படியெல்லாம் வாழ்ந்தார், எங்கெல்லாம் சென்றார் என்று. இதிலும் ஒரு பிளாக் சாப்டர்ஸ் என்று சொல்வார்கள், அதாவது மறைக்கப்பட்ட வரலாறு. பிளாக் சாப்டர்ஸ்னால் கருப்பு அத்தியாயங்கள் அல்ல. ஏனென்றால் அதை மொழிப்படுத்தும் பொழுது நமக்கு தவறான அர்த்தத்தை அது புரிய வைத்து விடும். இது கருப்பு அத்தியாயங்கள் என்பது வேறு, இது மறைத்து வைக்கப்பட்ட அதிகாரங்கள். அந்த அதிகாரங்கள் அந்த வாழ்க்கையினுடைய குறிப்பிட்ட பகுதியில் அவர் ஒரு மலைக்கு செல்கிறார். அங்கு அவருக்கு என்ன ஒரு அதிசயம் நடந்தது, என்ன ஒரு ஞான ஞானம் பிறந்தது, எப்படி அவர் அந்த ஞானத்தை பெற்றுக்கொண்டார் என்பதெல்லாம் ரகசியங்கள். இதை வெளியே சொல்லக்கூடாது என்பதல்ல. மனிதனின் தர்க்க அறிவு அதை மிக அதிகமாக தர்க்கம் செய்யும் என்பதால் சில விஷயங்களை மறைத்து விட்டு அந்த அதாவது ரிசல்ட் அதை மட்டும் சொல்லியிருப்பாங்க. அவர் எப்படி மக்களுக்கு போதனைகளை செய்ய ஆரம்பித்தார், அந்த போதனைகள் எப்படி பலித்தது. உதாரணமாக ஒருவன் அவருடைய ஆலயத்திற்கு வந்து அவருடைய சொற்பொழிவை, யார் இயேசுடைய சொற்பொழிவை கேட்க வேண்டும் என்ற அவசியமில்லை. அவர் நடந்து செல்லும் பொழுது அவர் மேலே போர்த்தி இருந்த அந்த அந்த உடையின் நுனியை தொடுகிறார் ஒரு தொழுநோயாளி அல்லது இது ஒரு நோயால் பாதிக்கப்பட்டவர். அவர் அந்த கணமே குணமாகிறார். இது பெரும்பான்மையாக கிறிஸ்தவ பாதிரியார்களால் சொல்லப்படுகிற, பைபிளிலிருந்து எடுத்து சொல்லப்படுகிற கதைகளில் ஒன்று. காரணம், ஒரு பைபிள் போன்ற பல நூறு பக்கங்களை, பல ஆயிரம் பக்கங்களை கொண்ட பைபிள் போன்ற புத்தகத்தை ஒரு சாமானியன் தன்னுடைய வாழ்க்கையில் ஒரே நேரத்தில் படித்துவிடும் வாய்ப்பு மிக குறைவு. காரணம், அன்றாட உழைப்பு, உழைப்பு சார்ந்த ஊதியம் என்று பல்வேறு நோக்கங்கள் இருப்பவர்கள். அதனால்தான் இதற்காக தனியாக பிரத்யேகமாக படித்தவர்கள் அதை தேவாலயங்களில் வார்த்தைகளாக சொல்வதுண்டு. இதைத்தான் நான் மிக குறிப்பாக சொல்கிறேன். காரணம், ஒரு மனிதன் அவர் அணிந்திருந்த ஆடையை தொடும் பொழுது அவன் நோய்வாய் நோய்வாய்ப்பட்டதிலிருந்து விடுபடுகிறான், நோயிலிருந்து விடுதலை அடைகிறான் என்றால் அந்த நம்பிக்கை தான் அங்கு விதைக்கப்படுகிறது. ஒரு ஆடையை தொட்டவுடன் ஒரு நோய் குணமாகுமா என்று மருத்துவ அறிவுடன் இதை பார்த்தால் இது வேறு. அவர்கள் இதை அப்படித்தான் பார்ப்பார்கள் மருத்துவர்கள் அல்லது மற்ற சமூகத்தினர். இவர்களை ஒரு தாக்குதல் நடத்த வேண்டும், கிறிஸ்தவர்கள் மீது ஒரு தாக்குதல் நடத்த வேண்டும், தாக்குதல் என்றால் நான் சொல்வது வாக்குவாதத்தில் என்ற அடிப்படையில் பேச வேண்டும் என்றால் இப்படி பேசலாம், இவ்வாறு கூறலாம். நீங்கள் எப்படி இதை ஒரு ஆடையை தொட்டவுடன் ஒருவருக்கு எப்படி அவருக்கு தோன்றும் என்று பேசலாம். ஆனால் இது நம்பிக்கையின் அடையாளமாக காணப்படுகின்ற ஒரு இடம் என்பதால் இந்த இடத்தில் நம்பிக்கையை மட்டுமே நாம் பார்க்க வேண்டும். ஒன்று. இரண்டாவதாக, பல்வேறு சடங்குகள், சம்பிரதாயங்கள், ஆச்சாரம், அனுஷ்டானங்கள் உள்ள ஒரு மதத்தில், இந்து மதத்தின் வாழ்க்கை முறை, இந்து என்பது மதமல்ல என்று பலமுறை கூறியிருக்கிறார்கள், ஒரு ஒரு வாழ்க்கை முறை, இப்படியெல்லாம் நாம் கடைபிடித்தால் இந்த நிலையை அடையலாம் என்ற ஒரு நிலைப்பாடு கொண்ட இந்து மதத்தில் உருவ வழிபாடு கொண்ட, இதை கிறிஸ்தவத்திலும் கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள் உருவ வழிபாடு வைத்திருக்கிறார்கள். உருவ வழிபாடு கொண்ட ஒரு மதத்திலிருந்து எளிதாக அதிலிருந்து விடுபட்டு இந்த கிறிஸ்தவ மதத்திற்குள் செல்வதற்கான காரணங்கள் என்ன? இது காரணங்களில் ஒன்றாக பெரும்பான்மையாக கருதப்படுவது, முன்னாள் இந்துக்கள் எப்படி கிறிஸ்தவர்களாக மாறினார்கள் என்றால், அவர்கள் சமூக சாதிய அடுக்குகளில் மிக ஒரு தாழ்ந்த நிலையில் சிக்கிக் கொண்டார்கள். பல அழுத்தத்திற்கு உள்ளாகிறார்கள். அவர்கள் அழுத்தங்கள் அவர்களுடைய அழுத்தங்கள் என்பது வெறும் சமுதாய அவமதிப்பு என்பது மட்டுமல்ல, பொருளாதாரத்திலும் ஒரு மிக அதிகமாக தாக்கப்பட்டிருக்கிறார்கள் அந்த அடித்தட்டு மக்கள். அவர்களுக்கு நான் உங்களுக்கு உணவும் உறைவிடமும் வாழ தகுதியான வாழ்வாதாரமும் தருகிறேன் என்பது அந்த மதம் அவர்களுக்கு பிடித்தது. அதனால் அவர்கள் செவி செவிகள் அந்த வார்த்தைகளை நோக்கி குவிந்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். அப்போ சா இதை விவேகானந்தர் கூறிய ஒரு வார்த்தையை கூறுகிறேன். பசியோடு இருப்பவனுக்கு உணவுதான் மதம். அவன் முன்னால் உணவு வைத்தீங்கள் என்றால் அந்த உணவு தான் அவனுக்கு மதமாக தெரியும். அதை கொடுத்தவருடைய வார்த்தைகள் தான் அவன் அவன் காதுகளில் விழும். அவன் அதைத்தான் மதிப்பான். இப்படித்தான் இவர்கள் கிறிஸ்தவர்களாக மாற்றப்பட்டார்கள் என்ற ஒரு வரலாறும் உண்டு. ஓரளவுக்கு உண்மை இருக்கிறது, அதில் ஓரளவு உண்மை உண்டு. அவர்கள் அதை நோக்கி, கிறிஸ்தவ மதத்தை நோக்கி இப்படி ஒரு மதம் இருக்கிறதே, இது இதில் என்ன கூற வருகிறார்கள் என்று திரும்பி பார்க்க வைத்தது முதலில் அவருடைய வாழ்வாதாரமும் அவருடைய பசியும் வாழ்வாதாரம் வைக்கப்பட்டு பசி போக்கப்பட்டு அவர்களுக்கு கல்வி அறிவு கொடுத்தது. மிக முக்கியமாக இன்று எல்லோரும் இன்று இருக்கிற இந்துக்களுடைய பல பிரிவினர், இந்து முன்னணி, ஆர்எஸ்எஸ் என்று எல்லோரும் ஒப்புக்கொள்ளக்கூடிய ஒரு விஷயம், தென்னிந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாட்டில் தென் மாவட்டங்களில் அதிக அளவு கல்வியை பரப்பியது கிறிஸ்தவ பள்ளிகளும் கல்லூரிகளும் தான். தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என்று கூறப்படுகிற பாளையங்கோட்டையை எடுத்து பாருங்கள், அதிகமான அளவு இருப்பது கிறிஸ்தவ கல்லூரிகளும் கல்வி அமைப்புகளும் தான். கல்வியை போதிப்பது போன்ற ஒரு மகத்தான பணியை அவர்கள் கையில் எடுக்கும் பொழுது அவர்கள் சொல்கிற வார்த்தைகள் பலம் பெறுகிறது. அப்போ இதில் என்ன பார்த்தீங்கன்னா, வெறும் வார்த்தைகள் மட்டும் பலம் பெறுவதில்லை, வார்த்தைகள் மட்டும் இதில் பலம் பெறாது. வார்த்தைகளோடு இணைந்து செயல்பாடும் இருக்க வேண்டும். அந்த செயல்பாட்டினால் விளைகிற விளைவு அவனுடைய வாழ்வாதாரத்திற்கு நன்மையாக இருக்க வேண்டும். நான் சொல்வது உங்களுக்கு புரியும் என்று நினைக்கிறேன். ஒருவர் வருகிறார், உங்கள் வாழ்வாதாரத்தை நான் சிறப்பாக, உங்களுக்கு நான் நல்ல போதனைகளை தருகிறேன், ஒரு ஒரு கடவுளை அறிமுகம் செய்கிறேன் என்று கூறுகிறார். கடவுள் ஒரு மனிதன் கடவுளை அறிமுகம் செய்கிறார் என்பதுதான் கிறிஸ்தவத்தில் உண்மை. காரணம், எங்கும் சுயம்புவாக தோன்றிய சிலைகளோ அல்லது உருவ வழிபாடுகளோ இல்லாத ஒரு மதம். பெரும்பான்மையாக கிறிஸ்தவ மதத்தில் உருவ வழிபாடு என்பது குறைக்கப்பட்டிருக்கும். குறியீடுகளோடு அந்த ஒரு பிரிவு இருப்பார்கள். அதாவது இந்த சிலுவை குறியீடோடு சிஎஸ்ஐ, உருவ வழிபாடு கொண்டது கத்தோலிக்கர்கள், கத்தோலிக்க கிறிஸ்தவர்கள். ஆனால் உருவம் இப்படி தோன்றியது, இப்படியெல்லாம் சுயம்பாக இந்த இடத்தில் இருந்தது என்று கூறப்படுகிற இந்து மதத்தை போல் அங்கு சுயம்பாக தோன்றிய சிலைகளோ அதுவில் இருக்காது. மனிதர்களால் வடிவமைக்கப்பட்டதாக தான் இருக்கும். அப்போ மனிதர்கள் தாங்கள் உணர்ந்த உண்மையை எல்லோருக்கும் எடுத்து சொல்வதற்கு முதலில் அவர்களை தங்கள் வசப்படுத்த வேண்டும் என்பதற்காகத்தான் கிறிஸ்தவ மத பிரச்சாரர்கள், பாதிரியார்கள் என்று சொல்லப்படுகிற கிறிஸ்தவ மத பிரச்சாரர்கள் ஒரு தெளிந்த பார்வையோடு தீர்க்கமாக அந்த பைபிளை படித்து, அந்த விவிலியம் கிறிஸ்தவத்தினுடைய திருமறையை படித்து, அந்த படித்ததோடு மட்டுமல்லாமல் படித்ததை மக்களுக்கு புரியக்கூடிய அவர்கள் தாய்மொழியில் கொண்டு சேர்த்தது. அங்குதான் பைபிளுடைய வெற்றி, கிறிஸ்தவ மதத்தினுடைய வெற்றி இருக்கிறது. இதை வெற்றி என்று நாம் ஒரு குறியீடோடு இதை சொல்ல வேண்டும் என்றால், வெற்றி என்றால் அவர்கள் எல்லோரையும் தாக்கிவிட்டு அல்லது போர் செய்து அழித்து விட்டு வெற்றி என்று எடுத்துக்கொள்ளும் வாய்ப்பு. அது அப்படி அல்ல. தாங்கள் சொல்ல வந்ததில் அவர்கள் வெற்றி அடைந்தார்கள். தாங்கள் என்ன கூற வருகிறார்களோ அதில் வெற்றி அடைந்தார்கள். காரணம், தாய்மொழியில் கூறினார்கள். இன்னொன்று, அந்த வார்த்தைகளுக்கு இருந்த வலிமை எதனால் வருகிறது என்றால் உழைப்பு சார்ந்த பிரார்த்தனை.
நீங்கள் பிரார்த்தனை செய்துவிட்டு வெறும் உழைப்பின்றி பிரார்த்தனைக்கு மட்டுமே செல்பவர்கள் அல்ல கிறிஸ்தவர்கள். கிறிஸ்தவ மதம் சார்ந்து நீங்கள் சென்றால் தொழில் வாய்ப்புகள் உண்டு, உங்களுக்கு கல்வி வாய்ப்புகள் உண்டு. கல்வியினாலும் தொழில் வாய்ப்பினாலும் ஒருவது ஒருவனுடைய வாழ்வாதாரம் குறைந்தபட்ச உத்தரவாதமாகிறது. இந்த குறைந்தபட்ச உத்தரவாதத்தினை அளிக்கின்ற, இந்த குறைந்தபட்ச உத்தரவாதத்தினை தருகின்ற ஒரு மதம், அது மதம் என்று சொன்னாலும் சரி, வாழ்க்கை முறை என்று சொன்னாலும் சரி, அவர்கள் ஏற்றுக்கொள்கிறார்கள். அதில் மேலும் என்ன இருக்கிறது என்று பார்க்கிறார்கள் அந்த பைபிள் விவிலியத்தில். எனக்கு தெரிந்து கீதையிலும் நான் இரண்டையும் முழுமையாக படித்து விட்டேன் என்று சொல்ல முடியாது. கீதையை வேண்டுமானால் நான் முழுமையாக படித்திருக்கலாம். ஆனால் பைபிளை ஓரளவுக்கு பெரும்பான்மையாக படித்து விட்டேன். அது அரைகுறையாக ஏன் வருகிறது என்னுடைய பதில் என்றால், நான் படித்த பள்ளி கிறிஸ்தவ பள்ளி திருநெல்வேலியில். அந்த பள்ளியில் ஆறாம் வகுப்பிலிருந்து நான் படித்தது வந்து கிறிஸ்தவ பள்ளியில். அந்த பள்ளியில் எடுக்கின்ற சில கிறிஸ்தவ வகுப்புகள், அது கிறிஸ்தவம் சார்ந்த அமைப்புகளால் நடத்தப்படுவதால் அந்த வகுப்புகளில் சொல்லப்படும் பாடங்கள் என்னுள் இறங்கி என்னுள் பதிவாகியிருக்கிறது. ஒன்று. இரண்டாவதாக, அவ்வாறு பள்ளியில் சொல்லப்பட்டதால் பதிவாகுவது என்பது மிக முக்கியமான ஒன்று. காரணம், பள்ளியில் பள்ளி பயிலும் பருவம், the learning process நடக்கிற இடம். அப்போது என்ன விதைக்கப்படுகிறதோ அது விதைக்கப்படும். ஆனால் அதற்கு பிறகும் என்னுடைய தேடல் என்று ஆரம்பித்ததல்லவா, ஆன்மீக தேடல், அதில் தான் நான் பல்வேறு நிலைகளை அடைகிற காண்கிறேன். விவேகானந்தர், பரமஹம்சர், பைபிள். நான் இஸ்லாமோடு அதிகமாக எனக்கு தொடர்பில்லை. என்ன காரணம் என்று தெரியாது, நான் தவிர்க்கவில்லை. ஆனால் என் தேடல் அந்த லெவலில் இருந்துச்சு. அதுக்கப்புறம் என்னுடைய வாழ்க்கை தேடல் ஆரம்பிக்கும் போது இது ஒரு பகுதியான தேடலாக தான் ஆகிவிட்டது. அதாவது ஸ்பிரிச்சுவல், ஆன்மீகத்தை தேடுவோம். ஆன்மீகம் என்றாலே இது இந்து தான், இந்து மதத்தை ஆராய வேண்டும், இந்து கடவுளை தேட மட்டும்தான் ஆன்மீகம் என்று நாம் எடுத்துக்கொள்ள முடியாது. பல்வேறு நிலைப்ப நிலைப்ப நிலைப்பணிகளில் இருந்து நாம் பல்வேறு சித்தர்கள் கூறியதை, ஏன் இயேசுவை கூட சித்தர் என்று தான் கூறுவார்கள், கூறியதை நாம் உள்வாங்கி அதிலிருந்து நாம் ஒரு தெளிவு ஏற்படுவதுதான் எனக்கு தெரிந்த பகுத்தறிவு. ஆக அந்த வழிபாட்டு முறைகளில் பெரிய பாரபட்சம் இல்லாமல் எல்லோரும் ஒன்றாக அமர்ந்து வழிபாடு செய்யும் முறை, பிரார்த்தனைகள் செய்யும் முறை, பிரார்த்தனைகளில் உபயோகப்படுத்தும் வார்த்தைகள், இந்த பிரார்த்தனைகளில் நீங்கள் உபயோகப்படுத்தும் வார்த்தைகள் மிக மிக முக்கியமானவைகள். காரணம், பிரார்த்தனை செய்யும் நேரத்தில் உங்கள் மனம் வேறொரு அலைவரிசையில் இருக்கும். மிக மிக அறிவு அறிவியல் பூர்வமாக சொல்வதென்றால் ஆல்பா நிலை என்று சொல்வார்கள். எதையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கொள்ளும் ஒரு மனநிலை. இந்த மூன்று நிலைகளில் மனம் இருக்கும் என்று பொதுவாக சயின்ஸ் சொல்லும். அதில் இது இது ஒரு ஒரு கட்டத்தில் இருக்கும் பிரார்த்தனை செய்யும்போது. அப்போது சொல்கின்ற வார்த்தைகள், நீங்கள் பிரயோகிக்கிற வார்த்தைகள், சொற்கள், அந்த சொற்களின் அர்த்தங்கள் உங்கள் மனதில் ஆழமாய் பதியும். அந்த இடத்தில் கிறிஸ்தவத்தில் சொல்லப்படுகிற அந்த பிரார்த்தனைகளில் கூறப்படுகிற பிரார்த்தனைகளில் உபயோகப்படுத்துகிற வார்த்தைகள் மிக மிக அற்புதமான வலிமை கொண்ட வார்த்தைகள் தான் கிறிஸ்தவ பிரேயர், அந்த பிரார்த்தனைகள் வார்த்தைகளாக வருகிறது. இன்னொன்றையும் நான் கவனித்திருக்கிறேன். நீங்கள் கிறிஸ்தவ பேராலயத்துக்குள் தேவாலயங்களுக்கு செல்லும் பொழுது அங்கு நீங்கள் புதிதாக அன்றுதான் அந்த தேவாலயத்துக்குள் நுழைகிறீர்கள் என்றால் உங்களை விசாரிப்பதற்கு ஒருத்தர் ஒருவர் காத்திருப்பார். அவர் உங்களை அழைத்து கேட்பார், நீங்கள் யார், உங்கள் பெயர் என்ன, எங்கிருந்து வருகிறீர்கள், என்ன தேவைக்காக இந்த பேராலயத்துக்குள் நுழைந்தீர்கள் என்று கேட்பார்கள். அதைவிட முக்கியமாக அவர்கள் முதலில் சொல்லும் வாசகம், தேவன் உங்களை இன்று இங்கு வரவைப்பதற்காக சித்தமாயிருக்கிறார். அப்போது அவர், நாம் ஏதோ ஒரு ஒரு நியதிப்படி தான் அந்த இந்த கோயிலுக்கு வந்திருக்கோம், தற்செயலாக வரல அப்படிங்கிற ஒரு உணர்வு முதல்ல ஏற்படுத்துவார்கள். இரண்டாவதாக, வந்திருக்கவருக்கு வந்து தன்னுடைய குறைகளை ஒரு கோர்வையாக சொல்ல முடியாத மனநிலையில் இருக்கலாம். ஒரு சிலருக்கு தங்களுடைய குறைகளையும் மனக்குமுறல்களையும் ஒரு கோர்வையாக ஒரு ஒரு மனிதன் தெளிவாக புரியும்படியாக சொல்லும் அந்த சக்தி குறைவாக இருக்கலாம். அப்போ அதற்கு உதவியாக இருக்கிறேன் என்று அந்த தேவாலயத்தினுடைய அந்த ஊழியர் உங்களுக்கு சொல்வார். நான் அவர் பிரேயர் செய்ய ஆரம்பிப்பார். அதெல்லாம் நான் கவனிச்சிருக்கிறேன். இந்த சகோதரர் இந்த தேவாலயத்திற்கு வந்திருக்கிறார், ஆண்டவரே, இவர் தன்னுடைய பாவங்களை தன்னுடைய செயல்களை உம்மிடம் சொல்ல முடியாத அளவிற்கு வெட்கப்பட்டு போயிருக்கிறார். இதை கூறுவார்கள். அவர் அவர் தன்னுடைய பிரார்த்தனை செய்ய முடியாத அளவுக்கு அவர் வெட்கப்பட்டு போயிருக்கிறார் அல்லது சோர்ந்திருக்கிறார். நான் அவருக்காக மன்றாடுகிறேன். அவர் வெளியே சொல்லாவிட்டாலும் அவருடைய குறைகளை, பாவங்களை, அவருடைய செயல்பாடுகளை நீர் அறிந்திருக்கிறீர் தேவனே, அதனால் அவனை சொஸ்தப்படுத்தும். நல்ல வார்த்தை கவனிங்க, சொஸ்தப்படுத்தும். நான் அதற்காக மண்டியிட்டு பிரார்த்தனை செய்கிறேன். இப்போது இந்த பிரார்த்தனைக்கோ இல்லை ஏதோ ஒரு காரணமாகவோ அந்த தேவாலயத்துக்குள், கிறிஸ்தவ தேவாலயத்துக்குள் நுழைந்தவர் குறைஞ்சபட்சம் அந்த பிரார்த்தனைக்கு வசப்படுவார். தொடர்ந்து அவர் சொல்வார், நீங்கள் இன்று வந்ததோடு மட்டுமல்ல சகோதரரை, நீங்கள் தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை பிரார்த்தனைகளில் நீங்கள் கலந்து கொள்ள வேண்டும், உபவாச ஜபங்களில் கலந்து கொள்ள வேண்டும். ஜபங்களுக்கு வர வரத்தான் நீங்கள் அடுத்த உங்களுடைய வாழ்வின் அடுத்த நிலைக்கு நீங்கள் செல்ல முடியும் என்று கூறுவார். அதில் நீங்கள் நிச்சயமாக அடு ஒரு முறையாவது வருவதற்கு உந்தப்படுவீர்கள். அந்த வந்த ஒவ்வொரு முறையும் நீங்கள் அடுத்த முறை வருவதற்கான காரணங்களை நீங்கள் உங்களுக்குள் எழுந்து கொண்டே இருக்கும். ஏன் எழுந்து? ஏனென்றால் ஒவ்வொரு கேள்விகளுக்காக வினா கிடைக்க ஆரம்பிக்கும். மிக அனுபவம் நிறைந்த கடவுளுடைய அந்த சக்தியை பெற்ற அல்லது அதை முழுமையாக அந்த மறையை, அந்த விவிலியத்தை புரிந்து கொண்டவர்கள் ஒவ்வொரு முறையும் புது புது செய்திகளை அவர்களை அறியாமலே கூறுவார்கள். அறியாமல் கூறுவார்கள் என்றால் அவர்களிடமிருந்து அந்த வார்த்தைகள் அந்த நேரத்தில் வெளிவரும். இத்தனை மணிக்கு இந்த நாளில் ஞாயிற்றுக்கிழமையில் நாம் இந்த பிரார்த்தனை, இந்த கிறிஸ்தவ பேராலயத்துக்குள் நாம் இந்த போதனையை செய்யப் போகிறோம் என்று முடிவெடுத்தாலும், பிரார்த்தனை உரையை முன்கூட்டியே தயாரித்தே வைத்திருந்தாலும், பைபிளிலிருந்து இந்த வாசகங்களை சொல்ல வைத்திருந்தாலும், அந்த வார்த்தைகள் அந்த பைபிளை உதாரணம் கூறி அவர் சொல்லக்கூடிய வார்த்தைகள் அனைத்தும் அந்த இடத்தில் தோன்றியவாகவே இருந்திருக்கும். அதுதான் அந்த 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 பிரார்த்தனை, கூட்டு பிரார்த்தனையின் ஒரு சிறப்பு வடிவமாக கிறிஸ்தவ பிரார்த்தனைகள் இருக்கும். நான் நேரடியாக கேட்டிருக்கிறேன். இன்னொன்று, சாட்சிகளை அழைப்பார்கள். அதாவது நான் பிரேயர் செய்தேன், இதே தேவாலயத்தில் எனக்கு நடந்த பிரேயரில் என்னுடைய இந்த கோரிக்கை நிறைவேற்றப்பட்டது, அதற்காக நான் ஆண்டவருக்கு சாட்சி சொல்கிறேன் என்பார்கள். சாட்சிகளை நிரூபிப்பார்கள். இப்படி ஒவ்வொன்றாக அந்த இதையெல்லாம் வேறொரு கண்ணோட்டத்தில் கிறிஸ்தவர்களாக மாற்றுகிறார்கள். இது கிறிஸ்தவ நாடாக மாறிவிடும். ஒரு தேசம் ஒரு மதத்தின் அடிப்படையில் மாற வேண்டும் என்றால் பெரும்பான்மையான மக்கள் அந்த மதத்தை சார்ந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பது மாத்திரம் காரணம் அல்ல. அந்த மனிதர்கள் எதையோ ஆழமாக நம்புகிறார்கள் என்ற அர்த்தம். ஏதோ மேலோட்டமாக நம்புவதை வைத்து ஒரு ஒரு மதம் வளர்ந்து விடாது. அல்லது உணவுக்காகவும் வாழ்வாதாரத்திற்காகவும் கல்விக்காகவும் வந்தவர்கள் அந்த மதத்தை பரப்பும் அளவிற்கு வரமாட்டார்கள். இதில் அந்த அந்த தேவாலயத்திற்குள் நான் நிறைய முறை போகும்போது ஒரு வார்த்தை சொல்வார்கள். அதாவது கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிவர்கள் மட்டுமே ஆண்டவருடைய குழந்தைகளாக இருக்க முடியும் என்று. இந்த இடத்தில் ஒரு ஒரு முரண்பாடு எழும். என்னவென்றால், கேள்வி கேட்காமல் கீழ்ப்படிவது ஆண்டவருக்கா அல்லது இது போதனை செய்பவருக்கா? இங்குதான் அந்த சிக்கல், உளவியல் சிக்கல் எழுகிறது. இதை கேள்வியை கேட்காம கீழ்ப்படிங்கள் சொன்னது வந்து கடவுளுடைய வார்த்தைகளுக்கு. அது ஏன் கேள்வி கேள்வியை கேட்காமல் கீழ்ப்படிய வேண்டும்? அப்படி என்ன பைபிள் அப்படி அன்கொஸ்டினிங் ஒபீடியன்ஸில் ஏன் எடுத்துக்கணும் அப்படின்னா, கேள்வி கேட்காமல் கே கேள்வி கேட்பவர்களுக்கு என்ன தோன்றுகிறது என்றால் தர்க்க மனம் எழும். த லாஜிக் மைண்ட் வந்து அவேக் ஆகும். Logic mind always raising the questions, even though they're satisfied with their answers, but they never stop ask the questions. They stop uh, they start asking the questions. கேள்விகளை கேட்டுக்கொண்டே இருப்பார்கள். கேள்விகள் கேட்டுக்கொண்டே இருப்பவர்கள் அடுத்தவர்களை எரிச்சல் படுத்துவார்கள். ஒரு நல்ல உறவுகள், மனித உறவுகள் ஏற்படுவது கூட தடைப்படும். சிலரை பார்த்தால் அவன் எப்போ பார்த்தாலும் இதாக கேட்டுட்டு இருப்பாயா அப்படின்னு சொல்கிற கேட்டிருப்போம். அப்போ அந்த கேள்விகள் எழும் மனதை சாந்தப்படுத்துவதற்குத்தான் இந்த வார்த்தைகள். கேள்வி கேட்காமல் கீழ்ப்படியுங்கள் என்றால் நீங்கள் பிரச்ச அந்த மத பிரச்சாரிடம் கேள்வி கேட்டு வாக்குவாதம் செய்யாதீர்கள், உங்களுக்குள்ளே கேள்வி கேட்டுக்கொள்ளுங்கள். இந்த இது ஏன் இப்படி நாம் இதை பின்பற்ற வேண்டும், ஏன் இதை செய்ய வேண்டும்? பெரும்பான்மையான கிறிஸ்தவ போதனைகள் நீங்கள் அவ்வளவு எளிதாக புறந்தள்ள வேண்டும் என்ற எண்ணம் ஏற்படுத்தாது. அப்படிப்பட்ட கட்டளைகள் அங்கு இருக்காது. எனக்கு தெரியுது, மிக எளிமையான கட்டளைகளாக இருக்கும். அவற்றை நீங்கள் புறந்தள்வது அல்லது அதை நாம் வேண்டாம் என்று நிற வெறுப்பது என்பது மிக மிக குறைவாகத்தான் இருக்கும். அதுவும் சில நிர்பந்தங்களின் காரணமாகத்தான் இருக்குமே ஒழிய எந்த ஒரு பைபிள் வாசகங்களும் உங்களை வாழ்க்கை நெறியிலிருந்து பிறல் செய்வதற்கான வாசகங்களாக இருக்காது. எந்த ம எந்த மதமும் அதை போதிக்காது. ஸ்தாபிக்கப்பட்ட எந்த மதங்களும், அது சீக்கிய மதமாக இருக்கட்டும், இஸ்லாமியமாக இருக்கட்டும், இந்துவாக இருக்கட்டும், இந்து மதம் அல்ல வாழ்க்கை முறை, கிறிஸ்தவமாக இருக்கட்டும், எதுவும் உங்களுடைய வாழ்க்கையை அடுத்த கட்டத்திற்கு நகர்த்துவதற்காக தான் நகர்த்துவதற்காக தான் செய்யுமே ஒழிய உங்களை பின்தள்வதற்காக நிச்சயமாக இருக்காது. குறிப்பாக இந்த கிறிஸ்தவ மதம் ஏன் மனிதர்களை தன் எளிதாக தன்வசப்படுத்தியது என்றால், ஒவ்வொரு ஒவ்வொருவருடைய தாய்மொழியிலும் அந்த மதம், அந்த கோட்பாடுகள் மொழிபெயர்க்கப்பட்டு சென்றடைந்தது. அதனால் தான் அதை அதிக மனிதர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு மதமாக அது மாறியது. இது இயேசுவினுடைய கிருபை, அவருடைய ராஜ்யம் என்று என்ன வேண்டுமானாலும் நீங்கள் கூறலாம். ஆனால் ஒவ்வொரு மதத்தை சேர்ந்தவர்களும் இந்த கிறிஸ்தவ போதகர்களை போதகர்களின் வாசங்களை கேட்கும்போது ஒரு கணமாவது அவர்கள் கிறிஸ்தவராக மாறி திரும்ப மாறுவார்கள். கிறிஸ்தவர்களாக தங்களை அவர்களுடைய சிந்தனைகள் மாறும். கிறிஸ்தவ முறைகளை ஏன் நாம் பின்பற்றக்கூடாது என்ற ஒரு சிந்தனை மாறும். மா ஒரு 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 நொடியாவது மாறித்தான் அவர்கள் தங்கள் நிலைக்கு வருவார்கள். காரணம், அந்த வார்த்தைகளினுடைய பலம். அந்த வார்த்தைகள் எத்தனை வலிமையானது என்பது. இங்கு அதைத்தான் நான் இறுதியாக கூற வருகிறேன். கிறிஸ்தவ பிரார்த்தனைகள் ஏன் அதிகம் ஈர்க்கிறது என்றால் வார்த்தைகளில் இருக்கின்ற பலம். அந்த வார்த்தைகள் வெறும் வார்த்தைகளாக இல்லாமல் ஒரு உழைப்பின், மனித உழைப்பின் ஒரு மறுபயன்பாடு, அந்த மனித உழைப்பிலிருந்து வரும் பயன்பாடாக இருப்பதால் அந்த வார்த்தைகளுக்கு மிக அதிகமான பலம் உண்டு. அந்த வார்த்தைகள் பலமானதாக இருக்கும். அதனால்தான் அது எளிதில் மனிதன் மனிதனுடைய உணர்வுகளுக்குள் செல்கிறது, கலந்து விடுகிறது. அதை மதமாக ஏற்றுக்கொள்கிறார். கிறிஸ்தவர்களுக்குள்ளேயே மதம் குறித்த கேள்விகள் உண்டு. ஆனால் நான் சொன்ன அந்த கேள்வி கேட்காமல் கீழ்படிவது என்பது ஒரு ஒற்றை இலக்கில் அவர்கள் அதை நிறுத்துவார்கள், அல்லது அதுக்கு அடுத்த நிலையிலிருந்து அதை பார்ப்பார்கள். பல்வேறு மன துயரங்களுக்கு மூல காரணமாக இருப்பது, பல்வேறு மன சிக்கல்களுக்கு, உளவியல் சிக்கல் மூல காரணமாக இருப்பது பெரும் சந்தேகங்கள். அதுதான் கேள்விகளாக வரும். அதனால்தான் பெரும் சந்தேகங்கள் தீர்க்கக்கூடிய மதமாக கிறிஸ்தவம் இருக்கிறதா என்றால் இருக்கிறது என்பது ஒரு பகுதி. தொடர்ந்து இதை குறித்து வீடியோக்கள் வருவதற்கு என்னுடைய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பெல் பதிவு பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோக்களை சந்திப்போம். வீடியோ பிடித்திருந்தால் பகிருங்கள். நன்றி.